ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். ஒரு அருமையான மாதம், சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மாதம். அதனால் நம்ம இந்த வைகாசி மாத பலன்களை நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்க இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே அருமையான ஒரு மாதமாக இருக்குது. அந்த வகையில் நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்க இருக்கோம். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் உள்ளக்கூடிய சுப முகூர்த்த தினங்களை பார்த்துருவோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா வைகாசி 6 ஞாயிற்றுக்கிழமை மே 19 ஆங்கில தேதி வளர்பிறை சுப முகூர்த்தம். அதுபோல் வைகாசி 28 திங்கட்கிழமை ஆங்கில தேதி ஜூன் 9 வளர்பிறை சுப முகூர்த்தம். அதே போல் வைகாசி 30 புதன்கிழமை ஜூன் 12ஆம் தேதி ஆங்கிலத்துக்கு வளர்பிறை சுப முகூர்த்தம். இதுலேயும் பார்த்திங்கன்னா 2 தேய்பிறை முகூர்த்தங்கள் வருது. மே 26 அதாவது வைகாசி 13 ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் ஜூன் 2 வைகாசி 30 ஞாயிற்றுக்கிழமை. இது ரெண்டுமே தேய்பிறை முகூர்த்தம். கண்டிப்பாக நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, அதாவது காது குத்துறது, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி விஷயங்கள் எது பண்ணாலும் சரி, இந்த வளர்பிறை சுப முகூர்த்தத்தை பயன்படுத்தி செய்யுங்க. சில உங்களுக்கு வந்து நாட்கள் ஒத்துள்ள சாமி தேய்பிறை முகூர்த்தம் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா நீங்கள் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையும் வளர்பிறை முகூர்த்தம் உகந்த முகூர்த்தமாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் இந்த வைகாசி மாதம் ஏன் நம்ம முக்கியமான மாதமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வந்து எந்த சுப நிகழ்ச்சி பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அக்னி சித்திரை காலம். இந்த வைகாசிலையும் பார்த்தீங்கன்னா கூட சுப முகூர்த்த தினங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைகாசியில் தான் அது பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா அக்னி சித்திரம் இதுலேயுமே வந்து கொஞ்சம் நாள் வரும் ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் முடிவுகள் வருது. சரியா? ஏன்னா வைகாசி 15 வரைக்குமே வருது. அக்னி சித்திரம் வைகாசி 15 வரைக்குமே வருது. அது வரையும் இதை தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் இந்த வைகாசி மாதம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாதமாக இருக்க போகுது. ஏன்னா பொதுவாக சிம்ம ராசிக்காரவங்க எதையுமே ஒரு கம்பீரமான தோற்றம் கொண்டவங்க, கம்பீரமான ஒரு பேச்சு கொண்டவங்க, தனித்திறமை வாய்ந்தவங்க, எதுலேயும் நம்ம ஒரு வித்தியாசமான இருக்கணும், அதாவது எல்லாரும் போல் இல்லாமல் நம்ம ஒரு தனித்திறமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல கை தூக்கினா தூக்குற 110 பேர் தூக்குனா 10ல் 8 பேர் சிம்மராசி நண்பர்களாக தான் இருப்பாங்க. அத்தகைய ஒரு துணிவு மிக்கவங்க, வீரதீர செயல்கள் செய்யக்கூடியவங்க, அரசு ஆதாயம் இவங்களுக்கு எப்பவுமே உண்டு. எந்த வேலை செஞ்சாலும் அதில் என்ன பண்ணுவாங்க, திறம்பட செய்யக்கூடியவங்க, தலைமை பதவிக்கு போயிடுவாங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்தாலும் பின்னாடினா தலைமை பதவிக்கு போகக்கூடியவங்க, தலைமை பதவி தேடி வரக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி தான். அதெல்லாம் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது. சரிங்களா? அத்தகைய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் ராசிலாம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ரிஷப ராசியில் குருவோட சேர்ந்திருக்கார் 10ஆம் பாவத்தில். அது திக்பலம். பொதுவாக சூரியன் 10ல் இருந்தால் திக்பலம்னு சொல்லுவோம். அப்போ என்ன நல்ல பலத்தோடு இருக்காருன்னு அர்த்தம். அப்போது 10ல் சூரியன் திக்பலம் வாங்கும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? பதவி. 10ஆம் பாவங்கிறது பதவி.
அதாவது தொழிலில் தலைமை பதவி தேடி வரும். அப்போது தொழிலில் என்ன உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது இந்த மாதம். போட்டியில் காம்படிட்டிவ் போட்டியிலேருந்து நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. அதே போல் பார்ட்னர்ஷிப் நிறைய அமையும். சரி, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க, அன்னதானம் போடுவீங்க, நிறைய தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்த போட்டிகள், தொழில் இருந்த பொறாமை, தொழில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி தொழில் எக்ஸன்ஷன் ஆகும். அதாவது இப்போ ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு 4 பிரான்ச் சேர்த்து அந்த பிரான்ச்சுக்கெல்லாம் ஒரு தலைவர் நீங்களாக இருப்பீங்க. ஒரு அசோசியேஷன் ஆரம்பிக்கிறது, சரியா, ஒரு கூட்டு முயற்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வருங்க. அதுலேயும் குரு இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த நண்பர்கள் உதவுவாங்க. தலைவர் மதிப்புக்கு ஒரு தலைவர் உதவுவாங்க. ஊரில் ஒரு பெரிய மனிதனுடைய சப்போர்ட் கிடைக்கும், நான் பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். சரியா, ஒரு அரசியல் இருந்தீங்கன்னா உங்களை அரசியல் தலைமை பதவிகள் தேடி வர வாய்ப்பு அதிகம் உண்டு. யாரெல்லாம் வந்து தொழில் தொடங்கணும், சிம்மராசி என்பது யாரெல்லாம் தொழில் வந்து முடங்கி போச்சு, தொழில் ஆரம்பிக்கணும், எல்லாம் தொழிலை வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக செய்யலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்குது. அதுவும் ஏழை சனி, அதாவது ஏழை சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதாவது வரக்கூடிய மனைவி கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதம் கண்டிப்பாக திருமணம் வந்து எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி திருமணம் உங்களுக்கு நடந்தே தீருங்க. அதே போல் ஏழை சனிக்கும் போது உத்தியோகம் பண்ணக்கூடிய பெண்கள் வரனாக உங்களுக்கு அமைவாங்க. அதே போல் 8ல் செவ்வாய் ராகு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், மண்ணுமனை சார்ந்து உண்டு. லாட்ரி யோகம் உண்டு. கண்டிப்பாக லாட்ரி யோகம் உண்டுங்க. ஏன்னா 8ல் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு 10ல் இருக்கார். தொழில் லாபமோ, தொழில் திடீர் அதிர்ஷ்டமோ, இல்லை லாட்ரி மூலம் லாபமோ, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையோ உத்தியோகமோ எதுலேயோ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் லாபம் இந்த மாதம் கண்டிப்பாக காத்திருக்கு, செயல்படுத்தியங்க. அதுலேயும் 9ஆம் பாவத்தில் சுக்கிரன் புதன், மகாலட்சுமி பாகம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தில் அந்த மகாலட்சுமி அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் ப்ளஸ் புதன் பகவான் இருக்கார். கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். வண்டி வாகனத்தில் வச்சு தொழில் பண்ணுறவங்க, ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக தொழில் நல்லா இருக்குங்க. அதே போல் 9ல் வந்து கடன் அடையக்கூடிய சூழ்நிலை, 9ல் வந்து சுக்கிரன் வரும்போது பெரும் பணத்துக்கு சொந்தக்காரன். கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, கடன் அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். புதன் இருக்கும்போது பத்திரிக்கை அடிக்கணும், பத்திரப்பதிவு செய்யணும், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறும். அதே போல் 2ல் கேது இருக்கிறார். கண்டிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவினைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து 10லேருந்து பார்க்குறார், குருவும் இருக்கிறார். அப்போ வருமானத்துக்கு குறைவாக இருக்காதுங்க. கையில் வந்து என்ன பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பிறருக்கு நீங்கள் உதவக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில் வந்து காசு ஏறப்போகுது இந்த மாதம். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்களோ, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த மனக்குழப்பத்தில் இருந்தீங்களோ, உங்களுக்கு அந்த மனக்குழப்பம் தீர்ந்துடும். ஏன்னா லக்னாவதி திக்பலம் இருக்கிறார். அப்போ லக்னாவதினா 100க்கு 150%னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் தாங்கக்கூடிய வலிமையை பெறுகிறார் லக்னாதிபதி. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ராசிபதி வந்து 10ல் வந்து திக்பலம் பெறுவதனால தொழிலில் அசைக்க முடியாத கொடிகட்டி பறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிரபலம் ஆகக்கூடிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் பிரபலம் ஆக போகிறீங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் என்ன ஆகுது, உங்களுக்கு தானாக சேர்ந்து சேரப்போகிறது இந்த மாதம். சரிங்களா? நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்து இருக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாரும் நடைபெறுமோ நடைபெறுங்க. ஏன்னா செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து கண்டிப்பாக மறுமணத்தை வந்து கண்டிப்பாக நடைபெற செய்யும். அதே போல் எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் திருமணம் வரன் உங்களுக்கு கண்டிப்பாக கை தேடி வரும். முதல் வரனே உங்களுக்கு கிளிக் ஆகிற மாதிரி ஒரு வரனாக இந்த மாதம் அமையுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதி சாதத்தை பார்த்துங்க. லக்கணம், உயிர், லக்கணாதிப, ராசி அதிபதி பற்றி ராசி இது உடல், தசாபதிகள் நல்ல நேரம். ஏன்னா எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு அந்த கிரகங்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் உங்களுடைய பாதையை மாற்றினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே லாபத்தை கொடுக்கும். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அதே போல் தொடர்ச்சியாக சிம்மராசி நிறைய பேர் ஜாதகம் அனுப்பி ஆதரவு தரீங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி அது தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதனால் இந்த வைகாசி மாதம் சுபமான நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மாதமாகவும் உங்கள் தொழில் போட்டி, தொழிலில் உள்ள தடை தாமதம் நீங்கி தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உச்சத்தை தரக்கூடிய பலன், உச்சமான பலன் கிடைக்குங்க. அதேபோல் தொழில் புதுசாக தொடங்கணும், தொழில் ஆரம்பிக்கலாம், வேலை எனக்கு பிடிக்கல சாமி, நான் வேலையோட தொழில் ஆரம்பிக்கலாம், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். அந்த சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக தோணுங்க. அடுத்து சொல்கிறேன், தொழில் விஷயம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் அரசு சார்ந்த ஒரு உதவிகள் கிடைக்கும். லோனோ இல்லை ஒரு அரசு சார்ந்த இது எந்த ஒரு சலுகையோ அதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் வந்து அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. கண்டிப்பாக கடனை அடைச்சி நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மனைவி சார்ந்த விஷயத்தை பிரச்சனை இருந்தாலும், மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரிவினை இருந்தாலும் கண்டிப்பாக சேரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி உண்டுங்க. அதனால் இந்த வைகாசி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி போகக்கூடிய மாதமாகவும், வாழ்க்கையில் பணங்காசு விஷயத்தில் இருந்து வந்த தடை தாமத இயக்கங்கள் நீங்கி சேமிக்கக்கூடிய ஆற்றலை, தொழில் விருத்தியை கண்டிப்பாக இந்த மாதம் பெற்றுத்தரும். பயன்படுத்திக்கங்க.